எழுச்சியும் மகிழ்ச்சியும் எப்படி இருக்கிறீர்களோ அப்படியே தேவேந்திர குல மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியும் எழுச்சியோடு இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம். அதன் அடிப்படையிலே தான் ஒரு காலத்தில் நான் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக தெரு தெருவாக தன்னுடைய சமுதாய கொடியை ஏற்றி மக்களை பார்த்த பொழுது எழுந்த எழுச்சி இப்பொழுது இருந்து கொண்டே இருக்கிறது. முன்னால் நான் மட்டும் தனியாகவே மக்களை சந்தித்துக் கொண்டிருந்தேன். இப்பொழுது என்னுடைய மகனையும் மகளையும் சமுதாயத்திற்காக தாரை வார்த்து கொடுத்திருக்கிறேன் என்ற பெருமை என்ற இடத்திலே சொல்லிக். காரணம், வசதிகள் வரலாம் போகலாம், ஆனால் சமுதாயத்திற்காக அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. நான் இருக்கும் வரை என்னுடைய பணி தொடரும். நான் சென்ற பிறகு என்னுடைய பிள்ளைகள் தொடர வேண்டும் என்பதுதான் எனக்கு ஆசை. விட்ட பணியை தொட்டு உயர்த்துக்க வேண்டும் என்பதுடைய ஆசை. அதன் அடிப்படையிலே தான் எனக்கு தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அனைத்து மாவட்டத்திற்கும் சென்று தேவேந்திர குல வேளாளர்கள் என்ற அரசாணை பெறுவதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆச்சு தெரியுமா? நாற்பது வருஷம் ஆச்சு. இப்ப எல்லாரும் தேவேந்திர குல சர்டிபிகேட் வாங்கிட்டீங்களா இல்லையா? எல்லாம் வாங்கிட்டீங்களா இல்லையா? இன்னும் ஆந்திரோடு சொல்லிட்டீங்களா? தேவேந்திர குல வேளாளர் தானே நீங்க, மாற்று கருத்து இல்ல இல்ல. அரசாணை பெறுவதற்கு நாற்பது ஆண்டுகள் ஆயிருக்கு. இப்போ நான் அப்போ வரும்போது சொன்னேன், அப்ப என்னை பார்த்தா எஸ்சி மாதிரி தெரியுதா? நான் எஸ்சியா? நான் தேவேந்திர குல வேளாண் சொல்லி நாற்பது வருஷத்துக்கு முன்னால் சொன்னேன்.